தமிழர்.
தொடர்ந்து மாணவர் பாசறையின் மாவட்ட செயலாளர் யாழினி.
தென் திசை தோன்றி என் திசையாண்ட தமிழுக்கே என் முதல் வணக்கம். இன மீட்சி போரில் தன் இன்னுயிரை நீத்து வீர மரணம் அடைந்த மாவீரர்களை வணங்குகிறேன். வாராது வந்த மாமணியாம் எங்கள் வரலாற்று நாயகனாம் தமிழ் பேரினத்தின் முகவரியாம் தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்குகிறேன். எமது தேசிய தலைவர் காட்டிய இலக்கு நோக்கி எம் இனத்தை வழிநடத்தி செல்லும் எனது மாமா செந்தமிழன் சீமான் அவர்களையும் தமிழராய் பிறந்ததாலேயே நற்பேர் பெற்று கூடியிருக்கும் என் தாய் தமிழ் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்கு. சிங்களஞ்சர் தென்னாட்டு மக்கள் தீராது தீரன் என்று ஊதூது சங்கே ஊதூது சங்கே. பொங்கு தமிழர்கோர் இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளெங்கள் வெற்றி தோள்கள். கங்கை போல் காவேரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளங்கள். வெங்குருதி தன்னை கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சாம். என் தாய் தமிழ் உறவுகளே, நாம் இங்கு கூடியிருப்பது பெருந்தலைவர் காமராசரின் பெரும்புகழ் பாட. எழுத்தறிவித்தவனின் எல்லையிலா சாதனைகளை நான் எப்படி பட்டியலிட? தமிழ் மறையோன் ஐயன் திருவள்ளுவனை துணைக்கு அழைத்தேன். வாரும் வள்ளுவரே, வந்தான் வள்ளுவன். நான் அகரத்தை முதல் வைத்தேன், நீயும் அதன் அடி ஒற்றியே கல்வியை தொடங்கு என்றான். தொடங்குகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற குறள் வழி நின்று தம் மக்களுக்கு கல்வி என்னும் பெருஞ்செல்வத்தை கொடுக்க ஊர்கள் தோறும் கல்வி சாலைகளை திறந்து படிக்க வைத்தவர் காமராசர். விளைவு, அதுவரை ஏழு விழுக்காடு கல்வி அறிவு பெற்றிருந்த தமிழ்நாட்டு மக்கள் முப்பத்தி ஏழு விழுக்காடாக மாறியது எனது தாத்தா காமராசர் ஆட்சி காலத்தில்.